ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் நாற்பத்தி ஒன்பது. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருச்செந்தூர். குலைக்கும் சந்தன செம் குங்குமத்தின் சந்த நல்குன்றம் குலுக்கும் பைங்கொடிக்கு என்று இங்கு இயலாளே. குலைக்கும் குண் குமிழுக்கும் சென் றுரைக்கும் செம்கயல் கண்கொண்டு அலைக்கும் பண் தழைக்கும் சிங்கிய ராளே. உழைக்கும் சங்கடத் துன்பம் சுகப் பண்டம் சுகித்துண்டு உண்டுடல் பிண்டம் பருத்து இன்றிங்கு உழலாதே. உதிக்கும் செம்கதிர் சிந்தும் பிரபைக்கு ஒன்றும் சிவக்கும் தண் உயர்க்கும் கிங்கிணிசெம் பஞ்சு அடி சேராய். தழைக்கும் கொன்றையைச் செம்பொன் சடைக்கண்ட அங்கியைத் தங்கும் தரத்தசெம் புயத்தொன்றும் பெருமானார். தனிப் பங்கின் புறத்தின் செம் பரத்தின் பங்கயத்தின் சஞ்சரிக்கும் சங்கரிக்கும் என்றும் பெருவாழ்வே. கலைக்கும் குஞ்சரக் கொம்பும் கழைக் கொம்பும் கதித்து என்றும் கயல்கண் பண்பளிக்கும் திண்புய வேலே. கருக்கும் கொண்டலில் பொங்கும் கடல்சங்கம் கொளிக்கும் செந்திலில் கொண்டு அன்பினில் தங்கும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் புகழ் பெறுவோம் திருப்புகழைக் கேட்டு. ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.